அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை கண்டித்து நடத்தப்பட்ட கூட்டத்தில் கூட்டமே இல்லை அப்படின்றதுனால சுப வீரபாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகியிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். திராவிட கைகூலியான சுப வீரபாண்டியன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே அவர் திராவிடத்திற்கு ஆதரவாக பேசுறாரா அல்லது திமுக கட்சிக்கு ஆதரவாக பேசுறாரா அப்படின்னு சிந்திக்கிற மாதிரி தான் அவருடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே இருந்துட்டு இருக்கு. ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் திராவிட ஆதரவாளர்களாக இருந்த அனைவருமே முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக செய்யக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கே பிடிக்கல அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்து திமுக கட்சிக்கு இனிமேல் நாங்கள் ஆதரவே கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் சுப வீரபாண்டியன் மட்டும்தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய புகழை பாடிக்கிட்டோம், திமுக தான் தமிழ்நாட்டிலே சிறந்த கட்சி அப்படின்ற மாதிரி பல்வேறு இடங்களில் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு நிறைய கண்டனங்கள் வந்துட்டு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரக்கூடிய கண்டனங்கள் ரொம்பவே ஆக்கப்பூர்வமாக இருக்க காரணத்தினால ரொம்பவே கடுப்பாகி சுப வீரபாண்டியன் பார்த்தீங்கன்னா இனிமே சீமானை விட்டு வச்சா வேலைக்காகாது அப்படின்னும் சீமானை கண்டிச்சு கூட்டம் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி சீமானை எதிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடய பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தாரு. இதுல யாருமே எதிர்பாராத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மக்கள் கூட்டம் கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேலே இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்குமே பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு மக்களை அழைச்சிருக்காங்க. ஆனால் மக்கள் திமுகவுடைய மேடைகள் மேலே ஒரு பெரிய ஆர்வம் இல்லை அப்படின்னு ரொம்ப நேரம்லாம் அந்த இடத்துல உட்கார முடியாது அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா வர மறுத்ததும் அதற்கு பிறகு முதல் 2 வரிசையில் இருந்த சேர் மட்டும்தான் ரொம்ப இருந்த வீடியோலாம் வெளியாகி சுப வீரபாண்டியன் கடுப்பாகிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் வெளியாகி இருக்கு. சுப வீரபாண்டியன் கடுப்பாகிற மாதிரிலாம் புகைப்படம் வெளியாகி இருக்கு. இவ்வளோதான் கூட்டத்தை கூட்டினீங்களா அப்படின்னு அந்த இடத்துல இருந்த திமுக நிர்வாகிகளை பார்த்து அவங்க கேட்டதெல்லாம் வீடியோவில் வெளியாகி நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்காக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகளுடைய முதல் கேள்வியே என்ன இருக்கும் அப்படின்னா எதனால நாம் தமிழர் கட்சி மாதிரி நம்மளால கூட்டம் கூட்ட முடியல அப்படின்ற ஒரு கேள்வி தான் அனைத்து கட்சிகளிடமும் கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி பணமே இல்லாமல் எப்படி கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படின்னு இவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழம்பிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் மக்கள் எதனால சீமானுடைய கூட்டத்திற்கு அதிக அளவில் ஆர்வம் செலுத்தி தாங்களாகவே முன் வந்து அந்த கூட்டத்திற்கு வராங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.